ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணுமா, நல்லா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் சாப்பிடணுமா, அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தை வந்து இந்த கூழ் வந்து கேட்டு விரும்பி குடிப்பாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து அப்போல்லாம் வந்துட்டு நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது கூழ் குடி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. ஆனால் ஏம்மா கொஞ்சம் சோறு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். கூழ் குடித்தா தான் ரொம்பவே நல்லது சொன்னாங்க. அதுவும் இந்த வெய்ய காலத்தில் கூழ் குடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா உடம்பு வந்து நல்லா தெம்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது கம்மங்கூழ். கொஞ்சமாக தான் ராகி மாவு சேர்த்துருக்கேன். நிறைய கம்மம் மாவு கம்ம மாவு கூட இல்லை, கம்பு ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இந்த கூழ் எப்படி செய்யறதுன்னு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுலபமாகவும் வேலை முடியும். நான் இந்த கூழ் எப்படி செய்யறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கூழ் செஞ்சிங்கன்னா அதுக்கு கீரை, கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டாலும் போதும், ரொம்பவே சத்தாக இருக்கும். அடுத்தது எப்படி பார்த்தீங்கன்னா, கூழ் வந்து மோர், தண்ணி, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சிட்டு நல்லா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்கணுன்னா, கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்க்கல. இங்கே பாருங்கள், இந்த வேர்க்கடலை தான் ரொம்பவே முக்கியம். இந்த வேர்க்கடலை வந்து உரித்து வச்சுக்கோங்க, இதுலேயும் சேர்த்துருங்க. இப்போ இந்த கூழ், இந்த வேர்க்கடலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு இது பக்கத்தில் வந்து பூண்டு தக்காளி ஊறுகாய். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாங்காய் நல்லா மசாலா போட்டு குழந்தைங்கிட்ட வச்சு பாருங்கள். இந்த கூழ் குடித்தா தான் இந்த மாங்காய் தருவேன்னு சொல்லி பாருங்கள். இந்த கூழுக்கு இந்த மாங்காய், இந்த ஊறுகாய்க்கு இந்த சின்ன வெங்காயம், இந்த வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து குடிச்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்துட்டு நல்லா கேட்டு வாங்கி குடிப்பாங்க. இது வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நீங்கள் கூழ் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க வந்து வெய்ய காலத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வந்து நல்லா ரசாயனம் கலந்த கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி இந்த ஜில்லுன்னு குடி குடின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து ரொம்பவும் ஈஸியாக செய்யலாம். இந்த கூழ் எப்படி செய்யறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் ஊறுகாய், அது மட்டும் இல்லாமல் கொத்தவரங்காய் வத்தல், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சு குடி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கூழ் வந்து ரொம்ப அப்படியே கெட்டியாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டே போகாது. இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். கூழ் செய்ய தெரியலேன்ட்டு நினைக்காதீங்க, நான் ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லாமல் அப்போல்லாம் வந்துட்டு நிறைய கூழ் தான் இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் சோறு கிடைக்காதான்னு பார்ப்பாங்க. ஏன்னா சோறு சோறுன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க, எங்கள் ஊரில் சோறுன்னு தான் சொல்லுவோம்.
ஆனால் இப்போ பாருங்கள், நிறைய சாதம் எல்லாமே கிடைக்கிது. எங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்கிறேன், சோறு கிடைக்கிது. ஆனால் கூழ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக. இங்கே பாருங்கள், இந்த கீரையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்து வச்சுட்டேன், அதனால தான் கொஞ்சம் நிறைய இருக்குது. அடுத்தது கொஞ்சம் காலி ஆகிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் உடம்ப வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.